சினிமாவில் வந்து நீங்க ஹீரோவா நடமாடிடுவீங்களா? உங்க திரைப்படம் சுமூகமா வந்துருமா? இந்த திமுக பண்ற வேலை, இந்த திமுக தான். அவர்களுக்கு வில்லன் என்றால் அவருடைய தப்பை தட்டி கேட்பவன் வில்லன், அவருடைய ஊழல் குற்றச்சாட்டுகளை மேடைதோறும் பேசக்கூடியவர்.
அண்ணா, திமுக வந்து பாத்தீங்கன்னா விஜயோடைய படத்துக்கு எதிராக பராசக்தியை வந்து இப்ப இறக்கியிருக்காங்க. இந்த படம் இன்னும் ரெண்டுமே ரிலீஸ் ஆகாத ஒரு சூழல் இருக்கு. இதை பத்தி உங்க கருத்து என்னங்கண்ணா?
அதாவது எப்பயுமே வந்து இந்த சினிமா அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா போட்டிக்கு போட்டி சினிமா வரும். இப்போ வந்து போட்டிக்கு போட்டி அரசியல் இருக்கும், போட்டிக்கு போட்டி சினிமா இருக்கும். ஒரு பிரபலத்துடைய படம் ரிலீஸ் ஆகுதுன்னா இன்னொரு பிரபலத்துடைய படம் ரிலீஸ் ஆகும். இது வந்து போட்டி போட்டியாக இருக்கும். இங்கே ஒரு முக்கியமான அரசியல் பிரபலம் ஒரு நிகழ்ச்சி அட்டன் பண்ணுறாரு அப்படின்னா இன்னொரு அரசியல் பிரபலத்துக்கு இருக்கும், அதே ஏரியாவில் ஒரு மாசா இருக்கும். ஆனால் இங்கே எப்படின்னா திரைப்படமும் அரசியலும் மிக்ஸ் ஆயிருச்சு. திரைப்படத்தையும் அரசியலையும் ஒன்றாக்கிட்டாங்க. அரசியல் வேறைய சினிமா வேறைய இருந்தது, இன்னைக்கு ரெண்டுமே ஒன்றாயிருச்சு. எப்படின்னா இன்னைக்கு பராசக்தி வருது அப்படின்னா இன்னைக்கு எல்லாருமே பராசக்தி தனியாக வந்து அதை யாரும் விமர்சனம் பண்ண போறதில்ல. இங்க ஜனநாயகன் படம் வரும்போது அதை யாரும் விமர்சனம் பண்ண போறதில்ல. விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு, ரைட்டு ஓகே, அவருடைய கடைசி படம்னு சொல்லிட்டாரு. அவருடைய கடைசி படம் ரசிகருடைய விருப்பத்துக்கு ஏற்ப ஜனநாயகன் படத்தை வந்து அவர் நடிச்சு கொடுத்துருக்காரு. படம் வந்து மிக சிறப்பாக நம்ம வாழ்த்துக்களை கூட சொல்லிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இங்க அதே தேதியில நாங்க வந்து ஒட்டிக்கிட்டே வருவோம், நாங்க பக்கத்துலேயே வந்து நீ உனக்கு போட்டியா நான் வந்து பராசக்தியா இருக்குவேன். ஏன்னா விஜய் அவர்கள் வந்து முழுக்க முழுக்க என்னுடைய அரசியல் எதிரி திமுக தான் அப்படின்றத மேடைக்கு மேடை சொல்லிட்டாரு. இன்னைக்கு திமுகவுக்கு மாற்றா நான் வர்றேன், திமுகவுடைய முகத்தை நான் கிழிக்க போறேன், திமுக வந்து இன்னும் எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா விஜய் அவர்கள் வந்து சினிமாவில் பேசக்கூடிய பல வசனங்களை பேசி திமுக மேல வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய எல்லா அதிருப்தியும் வந்து கொட்டி தீர்த்துட்டாரு. அப்ப விஜய் அவர்களை அரசியல் ரீதியாக நம்மளை வந்து ஒரு தாக்குதல் பண்ணிட்டாரு. அப்ப அரசியல் ரீதியாக நம்ம ஒரு விமர்சனங்களை பண்றதை விட அப்ப சினிமா படம் ஒன்று எடுத்திருக்காரா, அந்த சினிமா படத்தை நீ எப்படி ரிலீஸ் பண்றேன்னு நான் பாக்குறேன், அந்த படத்தை உன்னை நிம்மதியா விட்டுருவனா அப்படிங்கிற மாதிரி நீ ஜனநாயகன் இருக்குனா நான் பராசக்தியா இருக்கிறேன், நீ உனக்கு உங்க விஜய்னா இப்ப பாரு நான் சிவகார்த்திகேயன் இருக்கிறேன், நீ அரசியலுக்கு போயிட்டேன்னா அடுத்த விஜய் சிவகார்த்திகேயன் நான் இவனை எப்படி கொண்டு வரேன் பாரு, நீ எப்படி அப்படி போட்டா போட்டி போட்டு இன்னைக்கு வந்து ஜனநாயகன் படத்துக்கு போட்டியா கொண்டு வந்திருக்கிற அந்த படம் தான் இன்னைக்கு வந்து பராசக்தி அப்படின்னு இன்னைக்கு ஒட்டுமொத்த ரசிகர்கள் இன்னைக்கு வந்து மீம்ஸா போட்டு கொட்டுறாங்க. எங்க தலைவருக்கு போட்டியா நீங்க படம் கொண்டு வந்துட்டீங்க, எங்க தலைவருடைய படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது, நீங்க அதை பண்றீங்க, சென்சார் போட்டு பண்ணிட்டீங்க, உங்களுடைய கள்ள கூட்டணிலாம் மத்தியில இருக்கக்கூடிய கள்ள கட்சியோட இருக்கக்கூடிய கள்ள கூட்டணியில இப்ப உறுதியாயிருச்சு அப்படின்னு திமுகவை கழுவி கழுவி ஊத்தக்கூடிய காட்சியை நம்ம பாக்குறோம். இந்த தவெக தொண்டர்கள் ரசிகர்கள் எல்லாருமே.
அண்ணா, இதை வந்து பாத்தீங்கன்னா இது கண்டினியூஸா திமுக வந்து இந்த மாதிரி செயல்களை செய்யறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஆளுமை யாருன்னு தெரியும், அவரை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
இல்ல, விஜய் அவர்களை வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு, ஏதோ வந்து ஜனநாயகன் படத்திற்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கணும், சென்சாரை போட பார்க்கணும், இப்படி அலைய விடுறாங்க, இப்படி எல்லாம் விஜய் ரசிகர்கள் வந்து விமர்சனங்கள் வைக்கிறாங்க. என்னமோ திமுக வந்து இதை வந்து முதல் முறையாக செய்யற மாதிரியும் விஜய் அவர்களுக்கு அச்சுறுத்தல் பண்ற மாதிரியும் இங்க எல்லாருக்குமே தெரியும். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து அரசியலுக்கு வரப்போறாருன்னு சொன்ன உடனேயே 80 கோடி ரூபாய் மதிப்புள்ள கல்யாண மண்டபத்தை எந்தவித பயனும் இல்லாத ஒரு பாலம் கட்டுறோம்னு சொல்லி அந்த பாலத்துல நீங்க இன்னைக்கு போய் பார்க்கலாம். அந்த பாலத்துல நீங்க காலையில கேமராவை ஆன் பண்ணி வச்சுட்டு நீங்க நின்னீங்கன்னா நீங்க விரல் விட்டு எண்ணிடலாம். நீங்களே நம்பர் வந்து சொல்லுங்க. ஏன்னா நான் சொன்னா கூட பொய் சொல்றேன்னு சொல்லுவீங்க. எத்தனை கார் போச்சு, எத்தனை பஸ் போச்சு, எத்தனை லாரி போச்சு நீங்க எண்ணிட்டு வந்து சொல்லுங்க. அப்பேற்பட்ட அந்த சிறப்பு வாய்ந்த பாலத்தை கட்டுறதுக்கு 80 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு புண்ணியவாளனுடைய மண்டபத்தை, கல்யாண மண்டபத்தை இடிச்சு தரமட்டமா ஆக்குன ஒரு தரங்கட்ட செயலை செஞ்ச ஒரு ஈகோ குணம் கொண்ட மிக இழிவான குணம் கொண்ட திமுக அரசு, திமுக, அன்றைய திமுக ஐயா யார் செஞ்சாங்கன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த கல்யாண மண்டபத்தை இடிச்சு பண்ணாங்க. இதுக்கு கேப்டன் அவர்களுமே பல மேடையில கண்ணம் தெரிவிச்சிருக்கிறாரு. நான் அரசியலுக்கு வரவேன்னு சொன்னதுக்கே வந்து என் கல்யாண மண்டபத்தை இடிச்சுங்க எல்லாமே தெரியும், ஆனாலும் என் மக்களுக்காக வந்தேன்னு சொன்னாரு. அவர் இதே குற்றச்சாட்டை கேப்டன் அவர்கள் வச்சாரு. இப்ப அதே குற்றச்சாட்டை நாங்களும் வைக்கிறோம். கேப்டன் அவர்கள் சொன்னதை நாங்களும் சொல்றோம். 80 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்தை தரைமட்டமாக்கணும் இதே திமுக தான் ஆக்குச்சு அப்படின்னாரு. அப்ப கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கே அவ்வளவு பெரிய விஷயத்தை செஞ்ச திமுக இன்னைக்கு வந்து இதெல்லாம் சாதாரண மேட்ருங்க உங்களுக்கு. நான் விஜய் ரசிகர்களுக்கு சொல்றேன், இது ஒரு ஜுஜிபி மேட்ரு, ஒரு சாதாரண ஒரு படம். நீங்க கேட்டா அதை கூட சொல்லுவீங்க 500 கோடி, 1000 கோடி, 600 கோடின்னு சொல்லுவீங்க. சாதாரண படம் 600 கோடினா சாதாரண படம். அதை தாண்டி எத்தனையோ இடையூறுகளை இதே திமுக வந்து அன்றைக்கு வந்து கேப்டன் அவர்களுக்கு கொடுத்துச்சு. தேமுதிகன்ற ஒரு கட்சி வந்துடக்கூடாது, அது முளைச்சு வெளியில வளர்ந்துடக்கூடாதுன்றதுல ரொம்ப ஊர்ஜிதமா இருந்தது. அப்ப இன்னைக்கு விஜய் அவர்களை மட்டும் அரசியல் பண்ண விட்டுருவாங்களா, பேச விட்டுருவாங்களா? அதுவும் நீங்க வந்து நேரடியா வந்து உங்க தலைவர் வந்து நீங்க பாட்டுக்கிட்டு எங்களுடைய அரசியல் எதிரி, நீங்க கொள்கை எதிரின்னு பேச விட்டுருவாங்களா? இல்ல உங்களை நடமாட தான் விட்டுருவாங்களா? சினிமாவில வந்து நீங்க ஹீரோவா நடமாடிடுவீங்களா? உங்க திரைப்படம் சுமூகமா வந்துருமா? உங்களுடைய ஹீரோ நடமாட்டமும் சரி, அரசியல் நடமாட்டமும் சரி, அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு கண்ணில் மண்ணள்ளி போட்ட மாதிரி தான் இருக்கும். அதனால வந்து இந்த ஜனநாயகன் படத்துக்கு இது பண்ணிட்டாங்க. இது வழக்கமா பண்றதுதான். அதுவும் திமுகவுக்கும் சொல்லவே தேவையில்லை. திமுக எப்போதும் பண்ற ஒண்ணுதான். நீங்க வெறும் சினிமாவில், அதுவும் விஜய் அவர்கள் நடித்த ஜனநாயகன் படத்துக்கு தடை போட்டுட்டாங்க, ஜனநாயகனை வரவிடாம பண்ணிட்டாங்க, எங்களுடைய அரசியலை எதிரியாக இருக்கிறது சினிமாவிலையும் காட்டிட்டாங்க. நீங்க இந்த அளவுக்கு பண்றீங்கன்னா ஒரு அப்படியே ஒரு பிளாஷ்பேக் நீங்க போய் பாத்தீங்கன்னா கேப்டன் அவர்களுக்கு மண்டபத்தை இடித்ததோடு மட்டுமல்ல, சினிமா துறையிலிருந்து அரசியல் துறையிலிருந்து அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகும் கூட வேட்பாளரை விலைக்கு வாங்குறது, எம்எல்ஏ விலைக்கு வாங்குறது, எத்தனை பேரை விலைக்கு வாங்கினாங்க, எத்தனை பேர்களை வந்து இன்னைக்கு வந்து வேட்பாளர்கிட்ட பேரம் பேசினாங்க, எத்தனை பேரை வந்து கேப்டனுக்கு துரோகம் பண்ண வச்சாங்க, அத்தனையும் செய்தது யாரு, பின்பலம் யாரு? இதே திமுக தான். இதே குற்றச்சாட்டுகளை பல மேடைகள்ல தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களே வச்சிருக்கிறாரு. நீங்க சந்தேகமா இருந்தா நான் வச்ச அதே குற்றச்சாட்டை இது அவதூறா தான் நீங்க அதை எடுத்து பாத்துக்கலாம், தாராளமா எடுத்து பாத்துக்கலாம். அத்தனை பேரையும் பேரம் பேசினாங்க, விலை பேசினாங்க, மிகப்பெரிய ஒரு இழிவான செயலை செஞ்சாங்க. நாலாபுரமும் அவர் வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வந்து இன்னைக்கு நமக்கு எதிராகவும் நமக்கு போட்டியாகவும் வந்துடக்கூடாதுன்றதுல மிக தெளிவா இருந்தாங்க திமுக. அந்த அளவுக்கு ஒரு இடையூறை கொடுத்த ஒரு திமுக, அந்த அளவுக்கு கேப்டனுக்கு வந்து ஒரு பொருள் சேதத்தையும் ஒரு பண சேதத்தையும் நம்பிக்கை துரோகத்தையும் விளைவிச்ச திமுக இன்னைக்கு விஜய் அவர்களுக்கும் தவெக அவர்களுக்கும் செய்யாம இருந்தாதான் அது ஆச்சரியம். அதை அவங்க செய்யறாங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு கொஞ்சமா செஞ்சிருக்காங்க, கேப்டனுக்கு வந்து அதிகமா செஞ்சிருக்காங்கன்னு நினைச்சு நீங்க சந்தோஷப்பட்டுக்குங்க. ஏன்னா இன்னைக்கு தவெக தொண்டர்களுக்கு ஒன்று சொல்றேன், எங்க தலைவருக்கு நீங்க அப்படி பண்றீங்க, எங்க தலைவரை வரவிட மாட்டீங்க, எங்க தலைவர் இப்படி பண்றீங்கன்னு.
உங்க தலைவர் செய்யறதெல்லாம் 100ல 1% தான். இதை விட கூடுதலா திமுக செஞ்சது எல்லாமே கேப்டன் அவர்களுக்கு தான். அதையே அவர் தாண்டி சமாளிச்சு நடமாடி இந்த மக்களுக்காக சொன்னார் ஒரு காலகட்டத்தில், என் மக்களை வந்து நான் தங்கத்தட்டில் வச்சு தாளாட்டுவேன் அப்படின்னாரு. திருப்பூர் முப்பெரும் விழாவில் சொன்னாரு, ஒவ்வொரு மாநாடுகளையும் சொன்னாரு. இறுதியாக அவர் பேசக்கூடிய அந்த முப்பெரும் விழாவும் மாநாட்டிலையும் கூட அந்த கடைசி வார்த்தை கூட அவர் தான் சொன்னாரு, என் மக்களை நான் தங்கத்தட்டில் வச்சு தாளாட்டுவேன். அப்ப கூட அவர் அந்த மக்கள் மேல எதுவும் இல்லை. எப்பவுமே கேப்டன் அவர்களை பேசும்போது ஒன்று சொல்லுவார் பாத்தீங்களா, இந்த திமுக பண்ற வேலை, இந்த திமுக தான், இந்த திமுக அதான் சொல்லுவாரு, உனக்கு அவன் வில்லன், இவனுக்கு அவன் வில்லன், ரெண்டு பேருக்கும் நான் தான் வில்லன் அப்படின்னு சொல்லுவார் பாத்தீங்களா. அதுதான் உண்மை. திமுகவுக்கு வில்லனாக இருந்தார் கேப்டன் அவர்கள். வந்து சினிமாவில் ஹீரோவாக இருந்தாலும் மக்களுக்கு வந்து ஒரு தலைவராக இருந்தாலும் அவர்களை பொறுத்த மட்டிலே அவர்களுக்கு வில்லன் என்றால் அவருடைய தப்பை தட்டி கேட்பவன் வில்லன், அவருடைய ஊழல் குற்றச்சாட்டுகளை மேடைதோறும் பேசக்கூடியவர் வில்லன் அப்படி என்றால் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அவர்கள் மிகப்பெரிய வில்லன். ஏன்னா மேடைதோறும் மாநாடு தோறும் பொதுக்கூட்டம் தோறும் எல்லா கூட்டத்திலையும் திமுகவை கிழித்து எடுத்து தொங்க விட்டவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஊழல் குற்றச்சாட்டு, அதாவது திமுகவை காரி துப்பிய தலைவர், திமுகவுடைய அப்பட்டமான ஊழலை ஊருக்கே, அதாவது அவருடைய பாணியிலேயே உங்கடா வெக்கம் கட்டவங்களா அப்படின்னு சொல்ற அளவுக்கு எடுத்துரைத்தவர் அப்படின்னு கூட நம்ம டீசெண்டா சொல்லலாம். மக்கள் மத்தியில வந்து மிக போல்டா வந்து திமுகவுடைய ஊழலை சரி, அவங்களுடைய பண்ணின அவருக்கு பண்ண துரோகத்தையும் சரி, இந்த கல்யாண மண்டபத்தை இடிச்சதும் சரி, அவருக்கு என்ன மாதிரியெல்லாம் அச்சுறுத்தல் கொடுத்தாங்கன்றதும் சரி, இது எல்லாத்தையுமே கேப்டன் அவர்கள் வந்து ரொம்ப விலாவரியா சொல்லியிருக்காரு. இதன் மூலமே நம்ம அவங்களுடைய தரத்தையும் தகுதியும் நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். அதனால தவெக தொண்டர்களுக்கு வந்து நான் ஒன்று சொல்றேன், தவெக ரசிகர்கள், ஜனநாயகன் ரசிகர்களுக்கும் தவெக தொண்டர்களுக்கும் ஒன்று சொல்றேன், நீங்க ரசிகர்களாக இருந்தாலும் சரி, விஜய் அவர்கள் தொண்டர்களாக இருந்தாலும் சரி, ஒன்னே ஒன்று மட்டும் மனசுல வச்சுக்கோங்க, விஜய் அவர்களுக்கு கொடுக்குற அச்சுறுத்தலை விட கேப்டன் அவர்களுக்கு கொடுத்த அச்சுறுத்தல் எவ்வளவோ அதிகம், அதுக்கு நீங்க எவ்வளவோ மேல் நம்ம அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்குங்க.